நீங்கள் கேட்கவிருப்பது Nijamaai Oru Kanavu. எழுதியவர் Infaa Alocious. ஒலி வடிவில் வழங்குபவர் Shanmugapriya. கனவு ஒன்று. சென்னையின் ரங்கநாதன் தெரு பரபரப்பாய் இயங்கிக் கொண்டிருந்தது. மண்டையை பிளக்கும் வெயிலை கூட சட்டை செய்யாமல் சென்னையின் மக்களுக்கெல்லாம் ஷாப்பிங் மட்டுமே வேலையா என்று வியக்கும் அளவு ஒரே மக்கள் வெள்ளம். நடைபாதையில் திடீரென முளைக்கும் கடைகள், உணவகங்கள், ஜூஸ் கடைகள், பழக்கடைகள் என நடைபாதைகள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்க அங்கேயும் ஒரு கூட்டம் கூடிவிடும். பொருட்கள் வாங்க என செல்லும் கூட்டத்தை விட டைம் பாஸ் பண்ண செல்லும் கூட்டம் இன்னும் அதிகம் இருக்குமோ என எண்ண வைக்கும் மக்கள் திரள். வாகனங்கள் அனைத்தும் ஊர்ந்துதான் செல்ல முடியும் என்னும் அளவுக்கு சாலைகள் கூட மக்கள் திரளால் நிறைந்திருக்கும். அங்கே மக்களோடு மக்களாக கூட்டத்துக்குள் நீந்திக் கொண்டிருந்தனர் நம் கதையின் நாயகி அனன்யாவும் அவள் தோழி மைத்ரேயும். ஏ அனு, என்னடி இது? இங்க இருக்கிற கடையெல்லாம் வேடிக்கை பார்க்கவே ஒரு நாள் பத்தாது, இதுல ரெண்டு மணி நேரம் தானா? இதெல்லாம் ரொம்ப அநியாயம்டி. சாலையின் இரு பக்கமும் இருந்த கடைகளை வேடிக்கை பார்த்தவாறே மூச்சு வாங்க நடந்தவள் தோழியின் கைகளை இறுக பற்றிக் கொண்டாள். அந்த அழுத்தத்தில் அவளது உற்சாகம் அனன்யாவையும் தொற்றிக் கொண்டது. ம், ஏன் சொல்ல மாட்ட? வச்சிருக்கிறது ஆயிரம் ரூபா, அதுக்கு ஒரு சுடிதார் கூட ஒழுங்கா வாங்க முடியாது. இதுல பெருமூச்சு வேற. பேசாம வாடி. அவளை இழுத்துக் கொண்டு நடந்தாள். ஏன் சொல்ல மாட்ட? சும்மா ப்ராஜெக்ட் விஷயம், அதனால ஷாப்பிங் எல்லாம் கிடையாதுன்னு நம்ம கிட்ட சொல்லிட்டு இப்போ இங்க வந்த பிறகு ரெண்டு மணி நேரம் டைமு, என்ன வேணா செய்யுங்கன்னு சொன்னா கடுப்பாகுமா இல்லையா? அவள் கவலை அவளுக்கு. அம்மாடியோ, கோயம்புத்தூர்ல இருக்கும்போதே ஷாப்பிங் அனுப்புவோன்னு சொல்லியிருந்தா மட்டும் அம்மையார் அப்படியே பத்தாயிரம் ரூபாய் கொண்டு வந்துட்டு தான் மறு வேலை பார்த்திருப்பேளோ? தோழியின் குணம் அறிந்து கலாய்த்தாள். அதென்னவோ மைத்ரேயி கையில் எப்பொழுதுமே காசு நிற்காது. அவள் கையில் இன்று ஐம்பது ரூபாய் இருந்தால் அதை செலவழித்தால்தான் அவளுக்கு நிம்மதி. அதை உணர்ந்ததால்தான் அவளை கேலி செய்தாள். வேணானோ, நெசமாவே அழுதுடுவேன். இப்போ என்ன வாங்க முடியாட்டி ஆசை தீர பாத்துட்டு போறேன். உனக்கே இம்புட்டு நல்லெண்ணோ, வாடி. அவளை எந்த விதத்திலும் தோழியின் கேலி பாதித்ததாக தெரியவில்லை. இதுவும் மைத்ரேயிதான். காசு இல்லை என்றாலும் அதற்காக கவலைப்பட மாட்டாள். எப்பொழுதும் போல் தோழியின் குணத்தை ரசித்தவாறே அவளுக்கு இணையாக நடந்தாள் அனன்யா.
ரங்கநாதன் தெருவை கடந்து உஸ்மான் ரோட்டுக்கு வந்தவர்கள், மயூ, ஜூஸ் ஏதாவது குடிக்கலாமா? ரொம்ப தாகமா இருக்கு. அனுவின் குரலில் உடனடியாக கண்களை அலைபாய விட்டாள் மைத்ரேயி. அனு, அந்த ஒரு கடை இருக்கு பாரு, வா. நடைபாதையில் இருந்து இறங்கியவள் தோழியின் கைப்பிடித்து இழுக்க அதை எதிர்பாராத அனன்யா தடுமாறி விழப்போனவள் சட்டென சுதாரித்து நின்றாள். பிசாசி, மெதுவாத்தான் போயேன். அவள் கடிந்து கொள்ள, அட ரொம்ப தாகமா இருக்குன்னு சொன்னியே, சட்டுன்னு போயிடலான்னு பார்த்தேன். அசடு வழிய அவள் உரைக்க தோழியை போலியாக முறைத்தாள். அதே நேரம் சாலையில் தன் உயர்தர சிசி பைக்கில் உச்ச வேகத்தில் வந்து கொண்டிருந்த ஒருவன் திடுமென இவர்கள் அருகில் வந்து தன் வித்தையை காட்ட வேண்டும் என எண்ணினானோ என்னவோ, தன் பைக்கின் ஹார்னை உச்ச டெசிபலில் ஒலிக்க விட்டவன் ஹேண்டில் பாரை வெடுக்கென திருப்பினான். அந்த ஒலியை எதிர்பாராத இருவரும் திக்கென அதிர, அவனோ அவர்களை திரும்பி பார்த்து நக்கலாக சிரித்துவிட்டு பறக்க, அவன் கவனம் சிதறி தன் அந்த செயலால் நொடியில் தன்னை மீண்டும் சுதாரிக்க முடியாமல் போனவன் சற்று தடுமாற அவன் வண்டி எதிர் சாரியில் படாரென புகுந்தது. ஏய்! தன்னை மீறி கை நீட்டி பதறி அனன்யா குரல் எழுப்ப, அனு விடுடி! மைத்ரேயி அவள் கையை பிடித்து அழுத்த, ஐயோ அங்க பாருடி! வீறிட்டாள். அனன்யா காட்டிய திசையை பார்த்த மைத்ரேயிக்கு ஒரு நிமிடம் இதயம் நின்று துடித்தது என்றால் அனன்யாவுக்கோ நின்றே போனது. எதிர்சாரியில் புகுந்த மற்றவனோ அங்கே வந்து கொண்டிருந்த ஒருவன் மேல் நேரடியாக மோதப்போக, அதை பார்த்த எதிரில் வந்தவன்
Sample complete. Ready to continue?